நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள ஒரு ஊராட்சி தலைவிக்கு 38 வயது ஆகிறது. திருமணமாகி கணவனுடன் வசித்த அவருக்கு அதே பகுதியை சேர்ந்த 22 வயது வாலிபருக்கும் இடையே கள்ள தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து தங்களுடைய கள்ளக்காதலை வளர்த்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு திடீரென அந்த ஊராட்சி தலைவி கணவனை உதறி தள்ளிவிட்டு வாலிப காதலனுடன் தலைமறைவானார். இது குறித்து ஊராட்சி மன்ற தலைவியின் குடும்பத்தினர் நாமக்கல் போலீசில் புகாரும் அளித்தனர். அதன் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து மாயமான இருவரையும் தேடி வந்தனர். மேலும் ஊராட்சி தலைவியின் செல்போன் சிக்னலையும் வைத்து தீவிரமாக கண்காணித்து வந்தனர். அந்த சிக்னல் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே ஒரு இடத்தை காண்பித்துள்ளது. அங்கு போலீசார் நேற்று முன்தினம் விரைந்தனர். அப்போது ஆம்பூரை அடுத்த தேவலாபுரத்தில் ஒரு மத வழிபாடு தலம் அருகே சிக்னல் காட்டியுள்ளது. அந்த இடத்தில் செல்போன் வைத்திருந்த வாலிபரை மடக்கி ஊராட்சி தலைவியை எங்கே என கேட்டது அவர் குழம்பி போய் திரு திருவென விழித்தார். விசாரணையில் அந்த நபர் ஆம்பூரை அடுத்த தேவாலபுரம் எஸ் மாங்குப்பத்தில் வசித்து வருவதாகவும் சில நாட்களுக்கு முன்புதான் புது செல்போன் எண்ணை ஒரு தனியார் நிறுவனத்திடமிருந்து வாங்கியதாகவும் தெரிவித்துள்ளார். அந்த எண் கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் இன்வேலிட் நம்பராக கருதி மாங்குப்பம் வாலிபருக்கு கம்பெனி வழங்கியது தெரியவந்தது. அதற்கான ஆதாரங்களையும் அந்த வாலிபர் காட்டிய பிறகு அவரை விடுவித்து போலீசார் ஏமாற்றத்துடன் திரும்பினார்கள். மாயமான ஊராட்சி தலைவியையும் அந்த வாலிபரையும் போலீசார் தொடர்ந்து தேடியும் வருகிறார்கள்.